Hi friends, welcome to Nithra Tamilnadu Local Jobs. இன்னைக்கு நாம வீடியோவில் போலீஸ் எக்ஸாம்க்கான Study material பார்ட் 14 பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் இந்திய தேசிய இயக்கத்தில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, விஜயநகர பேரரசின் விரிவாக்கம் இறுதியில் டேஷ் ஆட்சியை தமிழ்நாட்டில் தோற்றுவித்தது. இதற்கான பதில் நாயக்கர்கள். 1857ஆம் ஆண்டு புரட்சியின் போது சர் ஜான் நிக்கல்சன் தலைமையிலான ஆங்கில படை எந்த பகுதியை கைப்பற்றியது? இதற்கான பதில் டெல்லி. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கையை வாசித்தவர் இந்தியாவின் கடைசி தலைமை ஆளுநரும் முதல் அரச பிரதிநிதியுமான டேஷ் ஆவார். இதற்கான பதில் கானிங் பிரபு. 1857ஆம் ஆண்டு புரட்சியின் விளைவாக இந்திய தலைமை ஆளுநர் டேஷ் என்ற பெயரில் அழைக்கப்பட்டார். இதற்கான பதில் இந்திய அரச பிரதிநிதி. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை எப்போது வெளியிடப்பட்டது? இதற்கான பதில் 1858 நவம்பர் 1. மத்திய இந்தியாவில் 1857ஆம் ஆண்டு புரட்சியை தலைமை ஏற்று நடத்தியவர் யார்? இதற்கான பதில் தாந்தியா தோப், ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய். லக்னோவில் 1857ஆம் ஆண்டு புரட்சியை தலைமை ஏற்று நடத்தியவர் யார்? இதற்கான பதில் பேகம் ஹஸ்ரத் மஹால். இரண்டாம் பாஜிராவின் வளர்ப்பு மகன் நானா சாஹிப் டேஷ் பகுதியின் புரட்சிக்கு தலைமை ஏற்று நடத்தினார். இதற்கான பதில் கான்பூர். 1857ஆம் ஆண்டு டெல்லியின் மன்னராக விளங்கியவர் யார்? இதற்கான பதில் இரண்டாம் பகதூர் ஷா. மங்கள் பாண்டே எத்தனையாவது காலாட்படை பிரிவை சார்ந்தவர் ஆவார்? இதற்கான பதில் 34வது காலாட்படை. 1857ஆம் ஆண்டு புரட்சிக்கு முக்கிய காரணமாக விளங்கியவர் யார்? இதற்கான பதில் மங்கள் பாண்டே. 1857ஆம் ஆண்டு புரட்சிக்கு உடனடி காரணமாக கருதப்பட்டது எது? இதற்கான பதில் கொழுப்பு தடவிய தோட்டாக்கள் கொண்ட புதிய என்ஃபீல்டு வகை துப்பாக்கி. பொதுப்பணி படை சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு? இதற்கான பதில் 1856. பொதுப்பணி படை சட்டம் யாருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது? இதற்கான பதில் கானிங் பிரபு. கிபி 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற மாபெரும் புரட்சியை இந்திய வரலாற்று அறிஞர்கள் எவ்வாறு கருதுகின்றனர்? இதற்கான பதில் முதல் இந்திய சுதந்திர போர். கிபி 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற மாபெரும் புரட்சியை ஆங்கிலேய வரலாற்று அறிஞர்கள் எவ்வாறு கருதுகின்றனர்? இதற்கான பதில் சிப்பாய் கலகம். போர்ச்சுகீசியர்கள் எந்த ஆண்டு பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து கோவாவை கைப்பற்றினர்? இதற்கான பதில் 1510.
வில்லியம் ஹாக்கின்ஸ் பயணம் மேற்கொண்ட போது இந்தியாவின் முகலாய மன்னர் டேஷ் ஆவார். இதற்கான பதில் ஜஹாங்கீர். பிரெஞ்சு கவர்னராக டியூப்லே பொறுப்பேற்ற ஆண்டு? இதற்கான பதில் 1742. இந்தியாவில் பிரெஞ்சுக்காரர்களின் தலையிடமாக டேஷ் விளங்கியது. இதற்கான பதில் பாண்டிச்சேரி. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? இதற்கான பதில் 1664. பிரான்ஸ் மன்னர் 14ஆம் லூயியின் அமைச்சர் யார்? இதற்கான பதில் கால்பர்ட். டேனியர்கள் எந்த ஆண்டு தரங்கம்பாடியில் வாணிப மையங்களை ஏற்படுத்தினர்? இதற்கான பதில் 1620. டென்மார்க் நாட்டை சார்ந்த மக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இதற்கான பதில் டேனியர்கள். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் வில்லியத்தின் நினைவாக கட்டப்பட்ட கோட்டை? இதற்கான பதில் வில்லியம் கோட்டை. எந்த ஆண்டு புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்டது? இதற்கான பதில் 1640. எந்த ஆண்டு பிரான்சிஸ் டே என்ற ஆங்கில அதிகாரி சந்திரகிரி அரசரிடமிருந்து ஒரு நிலப்பகுதியை விலைக்கு வாங்கி சென்னை நகரை உருவாக்கினார்? இதற்கான பதில் 1639. அம்பாயினா படுகொலை நடந்த வருடம்? இதற்கான பதில் 1623. எந்த ஆண்டு புலிகட் என்ற இடத்தில் டச்சுக்காரர்கள் வாணிப தளங்களை நிறுவினார்கள்? இதற்கான பதில் 1610. அல்புகர்க் அவர்கள் எந்த வளைகுடா பகுதியில் ஆர்மஸ் என்ற துறைமுகத்தினை கட்டினார்? இதற்கான பதில் பாரசீக வளைகுடா. இது போன்ற கேள்வி பதில்களும் ஸ்டடி மெட்டீரியல்களும் முழுமையாக பெற காவலர் தேர்வில் எளிய முறையில் தேர்ச்சி பெறுவதற்காக 2020 காவலர் தேர்வுக்கான பிரத்யேகமான புதிய பாடத்திட்டத்துடன் கூடிய மாதிரி வினா வங்கி புத்தகத்தை வெளியிட்டுள்ளோம். புத்தகத்தை வாங்க கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து ஆர்டர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. Thank you.